அனுமதியற்ற மனைப்பிரிவு அன்ஆத்தரைஸ்ட் லேஅவுட்டு. உங்கள் அனுமதியற்ற மனைப்பிரிவு HACA AREA வில் இருக்குது. கனிம வளத்துறையோட தடையில்லா சான்று, அதாவது மைன்ஸ் டிபார்ட்மெண்ட்டோட தடையில்லா சான்று எப்படி வழங்குவது, எப்படி நம்ம பெறுவதுன்னு நேற்றைய வீடியோ பதிவில் பார்த்தோம். இன்றைய வீடியோ பதிவில் வந்து வனத்துறை, அதாவது வந்து FOREST டிபார்ட்மெண்ட்டில் நம்ம வந்து தடையில்லா சான்று பெறுவது எப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு FOREST டிபார்ட்மெண்ட்டை பொறுத்தவரையிலும் நீங்கள் வந்து உங்களுடைய கிரை ஆவணம், உங்களுடைய வருவாய் ஆவணமான பட்டா, புல வரைபடம், உங்களுடைய ஆப்பதிவேடு, மற்றபடி உங்கள் அன்ஆத்தரைஸ் லேஅவுட்டோட வந்து வரைபடம், நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்க, நீங்கள் இருக்கக்கூடிய அந்த அனுமதியற்ற மனைப்பிரிவை சுற்றி ஒரு 500 மீட்டர் ரேடியேஷனுக்கு வந்து ஒரு டோப்போ, அதாவது சுற்றுச்சார்பு வரைபடம் தயாரித்து டோட்டலாக செக்லிஸ்ட்டோட கொண்டு போய், அதாவது செக்லிஸ்ட்னா வேற ஒன்றும் இல்லை, உங்களுடைய கிரை ஆவணம், உங்கள் வருவாய் ஆவணம், இந்த வரைபடம் எல்லாத்தையும் சேர்த்து கொண்டு போய் நீங்கள் சம்பந்தப்பட்ட FOREST டிபார்ட்மெண்ட்டில் வந்து மாவட்ட வன அலுவலர், அதாவது டிஸ்ட்ரிக்ட் FOREST ஆஃபீஸர்னு ஒரு போஸ்ட் இருக்குது, அவரை போய் சந்தித்து இந்த மாதிரி என்னோட அனுமதியற்ற மனைப்பிரிவு நான் வந்து 2016 அக்டோபருக்கு முன்னாடியே நான் லேஅவுட் போட்டுட்டேன், அதில் சில பிளாட்டுகள்லாம் விற்கலை, இதை வந்து வரன்முறைப்படுத்துறதுக்கு நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் போய் சொன்னோம். அவங்க வந்து வனத்துறையோட தடையில்லா சான்று கொண்டு வாங்க, பெற்று வாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் எங்களுக்கு வந்து ஒரு தடையில்லா சான்று கொடுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா அவர் சம்பந்தப்பட்ட அந்த ஏரியா, உங்கள் ஏரியா அமைஞ்சுள்ள வனச்சரகர்கிட்ட போய் வந்து நீங்கள் பாருங்கன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி அனுப்புவாங்க. அதாவது ரேஞ்சர்னு சொல்லுவாங்க இல்லையா, அவரை போய் பார்த்து நீங்கள் அணுகுனீங்கன்னா அவர் போய் உங்கள் இடத்தெல்லாம் வந்து இடஆய்வு செஞ்சு திருப்பி வந்து FOREST ஆஃபீஸ்க்கு வரும், டிஸ்ட்ரிக்ட் FOREST ஆஃபீஸ்க்கு வரும். அவர் எல்லாம் உங்களோட ஆவணத்தெல்லாம் எல்லாம் பார்த்துட்டு அந்த ரிசர்வ் FOREST, அதாவது ஆர்எஃப்னு சொல்லக்கூடிய அந்த எல்லை, வனத்துறையோட எல்லையும் உங்களுடைய அனுமதியற்ற மனைப்பிரிவு எப்படி இருக்குது, இதெல்லாம் எல்லாத்தையும் சரி பார்த்து கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் வனத்துறையும் தடையில்லா சான்று வழங்கப்படும். உங்கள் நிலம் உங்கள் நிலம்.